கிரிக்கெட் உலகின் ஜாம்பவான் என அழைக்கப்படுபவர் சச்சின் ரமேஷ் டெண்டுல்கர். இவர் மும்பையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்து நான்கு பிறந்தார். பதினாறு வயது முதலே மிகப்பெரிய கிரிக்கெட் வீரராக வேண்டும் என்பதுதான் இவருக்கு ஆசையாக இருந்து வந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் இந்திய கிரிக்கெட்டில் நுழைந்த இவர் தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். இப்படி ஓய்வு பெற்றாலும் இன்றளவும் கிரிக்கெட் உலகத்தை ஆண்டு வரும் சச்சின் டெண்டுல்கர் தனது மனதை ஆள்பவர் அஞ்சலி டெண்டுல்கர் என தெரிவித்துள்ளார். அஞ்சலிக்கும் சச்சின் டெண்டுல்கருக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதியினருக்கு சாரா டெண்டுல்கர் மற்றும் அர்ஜுன் டெண்டுல்கர் என இரண்டு குழந்தைகள் உள்ளனர். அஞ்சலி டெண்டுல்கர் சச்சின் டெண்டுல்கரை விட ஆறு வயது பெரியவராக இருந்தாலும் தற்போது வரை தங்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அன்பு எந்த விதத்திலும் குறையவில்லை அல்லது எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளனர். சச்சின் யார் என்று தெரியாத போது அஞ்சலிக்கு சச்சின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அஞ்சலிதான் சச்சினை அணுகியதாகவும் ஒரு நிகழ்வில் அவர்கள் மனம் திறந்து பேசியுள்ளனர்.